என்ன தவறு செய்யணும்னு சொல்லு edapadppalanisamy. நான் பல கூட்டத்தில் கேட்டேன், என்ன தவறு செஞ்ச, என்ன தவறு சொல்ல முடியல அவரால். என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லவே முடியல. அவர் வந்து ஜானகியிலிருந்து வந்தவர். யாரு? ஜானகியிலிருந்து நான் வந்தேன். எப்ப அவர் சொல்றது? அதுக்கடுத்து என்ன சொல்றாரு? ஜானகி சாம் அங்க வந்து போடி தொகுதியில் அம்மா நிற்கும் போது நிர்மலா அவங்க எதிர்த்திருந்தாங்க அம்மாவை. அப்போ வந்து நான் போய் அங்கே வேலை பார்த்தேன்னு சொல்லி, ஏஜென்டா வேலை பார்த்தேன்னு சொல்லி அவர் பேட்டி கொடுத்தாரு. நான் என்ன சொன்னேன் அடுத்த நாள், ஐயா பழனிசாமி, நான் அங்கு சென்று சாதாரண வார்டில் கூட வேலை செஞ்சேன்னு, ஏஜெண்டா வேலை செஞ்சேன்னு, நான் வேலை செஞ்சேன்னு நீங்க நிரூபித்தீங்கன்னா நான் அரசியலை விட்டு விலகிக்கிறேன், நிரூபிக்கலைன்னா நீங்க அரசியலை விட்டு விலக தயாரான்னு கேட்டேன். இது வரைக்கும் பதில் இல்லை, இது வரைக்கும் பதில் இல்லை. கால சூழ்நிலை நாம் இரண்டு அணியாக பிரிந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நடந்த தேர்தலில் நாம் தோல்வி பெற்றோம். தலைவர்கள் ஒன்று சேர்வதற்கு முன்பாக தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் மதுரை மருங்காபுரி தேர்தலில் வெற்றி பெற்றோம். இதுதான் வரலாறு. அம்மா என்னை வந்து மாவட்ட செயலாளர் போறதுக்கு மேல கூப்பிட்டு பேசினாங்க. பன்னீர்செல்வம் அம்மா ஒரு பேட்டில் பேப்பர் எடுத்துக்கிட்டாங்க. முதல்ல இருந்து சொல்லுங்க, நீ எப்போ கட்சியிலேருந்து இருந்தீங்கன்னா அப்படியே சொல்லி வந்துட்டே இருந்தேன். நகர எம்ஜிஆர் இணையணி செயலாளர் இருந்தம்மா, அப்புறம் நகர செயலாளரான ரெண்டு முறை நகர செயலாளர் ஏகமனதாக தேர்ந்தெடுத்தேன். அப்புறம் அம்மா வந்து மாவட்ட எம்ஜிஆர் செயலாளர் போட்டீங்க, அப்புறம் மாவட்ட செயலாளர் போட்டீங்க, அப்புறம் எம்எல்ஏ ஆக்குனீங்க. நான் அதில் இடையில நகரமன்ற தலைவர் ஆனவன், எம்எல்ஏ ஆனீங்க. அம்மா அம்மா அப்படியே சரி சும்மா சொல்லுங்க, ஜானகியில் தானே இருந்தீங்க நீங்க? ஆமாம்மா ஜானகி தான் இருந்தேன். நான் சொன்னதை திரும்ப அழுத்தமா சொல்லுங்கண்ணா. நான் மெதுவாக சொன்னேன், நான் ஜானகியில் இருந்தவன் நகர செயலாளர். இல்லை நல்லா அழுத்தமாக சொல்லுங்க அப்படின்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, ஜானகியிலிருந்து எல்லாருக்குமே நாங்கள் அமைச்சராகியிருக்கேன், எல்லாம் வச்சிருக்கேன், அதெல்லாம் இல்லை பண்ணி சொன்னோம். அப்போ இருந்து சேர்ந்து பிரிஞ்சா சேர்ந்துட்டோம், இப்போ ஒன்றா தானே இருக்கிறோம் அப்படின்னாங்க. பரவாயில்ல புரிஞ்சுங்களா? இவர் அதவே சொல்லிட்டே இருந்தார். இப்ப என்ன, ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு விழா நடக்கிறார். ஜானகி அம்மாவுக்கு அந்த ஜானகி அம்மா அணிலிருந்ததே பெரிய